ஒரு வணக்கம் எந்த வணக்கமாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் இரண்டு நிபந்தனைகள் உண்டு. முதல் நிபந்தனை இஹ்லாஸ், இரண்டாவது முதாபஅத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் நிபந்தனை, நாம் எதை செய்தாலும் அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன் என்கிற மனோநிலை என்பது முக்கியமானது, நியத். இது தவறி போய் கோடி தர்மம் செய்தாலும் நன்மை கிடையாது, 100 ஹஜ்ஜி செய்தாலும் நன்மை கிடையாது, 20 வருஷம் நோன்பு பிடித்தாலும் நன்மை கிடையாது. இரண்டாவது நிபந்தனை என்னவென்றால், இஹ்லாசோடு குறித்த வணக்கம் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொல்லித்தந்த விதத்தில் அமையப்பெறணும். இப்போ நாங்கள் லுஹருடைய வக்து தொழுதிருக்கிறோம் அப்படி என்றால் அது 4 ரக்காத். நாங்கள் ஒரு 5 தொழுவோம், கூட தொழுதா கூட நன்மைதானே என்று செய்தால் அது அல்லாவிடத்தில் என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. நாங்கள் 29 நோன்பு ரமலானில் பிடிக்கிறோம். பெருநாள் தினமும் நோன்பு நோற்று அல்லாவுக்கு என் அடிமைத்தனத்தை அதிகம் வெளிப்படுத்தப் போகிறேன் என்று ஒருவர் சொன்னால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். 29 பிறை காணாவிட்டால் 30ஆக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். பெருநாள் தினம் நீங்கள் நோன்பு இருக்கக்கூடாது, கொண்டாடுங்கள். இப்போ ரெண்டாவது நிபந்தனை, நாம் இஸ்லாம் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன விதத்தில் எங்களுடைய வணக்கங்கள் அமையப்பெற வேண்டும். இந்த இரண்டு நிபந்தனைகளில் ஒன்றோ அல்லது இரண்டோ விடுபடுகின்ற நேரத்தில் அது எந்த இபாதத்தாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அதற்கு புள்ளிகள் கிடைக்கப்படாது, நிராகரிக்கப்படும். அந்த வகையில் நோன்பு தொடர்பாக நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, அவைகளை நாங்கள் தெரிந்திருக்கணும். முதலாவது நீயத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யுபையத் சியாம் கபிலல் ஃபஜ்ர் ஃபலா சியாம லஹு. யார் ஃபஜ்ருக்கு முன்னாடி நீயத்து வைத்து கொள்ளவில்லையோ அவருக்கு நோன்பு கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. எல்லா அமல்களுக்கும் நீயத்து இருக்குது. இப்போ நோன்புக்கு ரசூலுல்லாஹ் விசேடமாக சொன்ன விஷயம் என்னென்றால், ஃபஜ்ர் தொழுகைக்கு அதானுக்கு முன்னாடி அவர் நோன்புக்கான நீயத்தை என்ன செய்யணும், வச்சு கொள்ளணும். அப்படி இல்லாட்டி அவருக்கு நோன்பில்லை என்று சொன்னாங்க. இப்போ ரெண்டு வகையான நோன்புகள் இருக்குது. ஒன்று என்னது, ஃபர்லான நோன்புகள், இன்னொன்று என்னது? நஃபீலான சுன்னத்தான நோன்புகள். இந்த சுன்னத்தான நோன்புகளுக்கு இந்த நிபந்தனை கிடையாது. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் பகல் பொழுதில் காலை நேரம் வீட்டுக்கு வாராங்க. ஆயிஷா நாயிட்டு கேட்குறாங்க, ஹல் இந்தக்கும் தஆம், சாப்பிட்றதுக்கு உணவு இருக்குதான்னு கேட்குறாங்க. அவங்க இல்லைங்கிறாங்க, மனைவி எதுவுமே இல்லைண்டு. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அப்படி என்றால் இன்னி சாயிம், நான் நோன்பாளி என்று தொடர்ந்து நோன்பு இருக்கிறாங்க. இது சுன்னத்தான நோன்புகள். சுன்னத்தான நோன்புக்கு ஃபஜ்ருக்கு முன்னாடி நான் நோன்பு நோட்கிறேன் என்கிற அந்த நீயத் என்பது அவசியமானதில்லை. காலையில் ஒருத்தருக்கு காலையில் எதுவுமே சாப்பிடலை, மனைவியோடு சேரலை, நோன்பை முறிக்கக்கூடிய எந்த காரியமும் செய்யலை, அவர் ஒரு சுன்னத்தான நோன்பு பிடிக்கணும் என்று சொல்லி நீயத்துண்டு அந்த 6 மணிக்கு தான் வருது அப்படி என்றால் அவர் தாராளமாக அந்த நோன்பை நோற்றுக்கொள்ளலாம். இது நஃபீலான நோன்புகளுக்குரிய சட்டம். ஆனால் ஃபர்லான நோன்புகள் எத்தனை இருக்குது? ரமலானுடைய நோன்பு, இன்னொன்று கலா, ரமலானில் விடப்பட்ட நோன்புகளை இன்னொரு நாளில் நோட்கிற நீயத். அதே மாதிரி நாங்கள் நேர்ச்சை செய்தால் அது நாங்கள் எங்களுக்கு என்னது ஃபர்லாக்கி கொள்கிற ஒரு நோன்பு, கட்டாயம் அதை என்ன செய்யணும், பிடிச்சே ஆகணும், நேர்ச்சைகள் வைக்கப்பட்டா. இந்த நோன்புகளை பொறுத்த வரைக்கும் நீயத் என்பது அவசியம். அது இரவிலேயே நாங்கள் அந்த நீயத்தை என்ன செஞ்சிடணும், வச்சிடணும். இப்போ நீயத்தென்றால் என்ன என்கிற ஒரு கேள்வி வரும். நாங்கள் வழமைக்கு மாற்றமாக சகர் நேரத்தில் எழுந்து சகருணவை சாப்பிடுகிறோம், அதான் நீயத். நீயத் என்பது நினைத்தல், எண்ணுதல். யா அல்லாஹ், நாளைக்கு நான் நோன்புண்டு பிடிக்கிறது என்ற எண்ணம் தான் நீயத். உண்மையிலே எங்களுடைய சமூக மரபுகளில் மரபு வழியாக நாங்கள் நவைத்தென்று சொல்லி கொண்ட ஓதுவோம். உண்மையில் நீயத் என்பது கல்போடு சம்பந்தப்பட்டது. எண்ணுதல், நினைத்தல் என்பது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. அதுக்கும் நாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எனவே நாங்கள் இரவுல தூங்குகின்ற பொழுதே இன்றைக்கு சகர் செய்யணும் என்கிற நீயத்தோடு தான் நாங்கள் தூங்குகிறோம், அதுதான் நீயத். எனவே இது முக்கியமானது. அதே நேரத்தில் ஒரு சில அறிஞர்கள் சொல்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் 29 நாட்களும் நாங்கள் என்ன செய்ய தேவையில்லை, இந்த நீயத்தை வச்சுக்கொள்ள தேவையில்லை. ரமலானில் ஃபர்ஸ்ட் நாள் நாங்கள் இந்த மாதம் பூராகவும் நோன்பு பிடிக்கணுங்கிற நீயத்தோடான இருக்கிறோம், அதுவே போதுமானது என்று சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஆனாலும் பலமான கருத்து என்னென்றால் ஒவ்வொரு நாளும் என்னது அந்த நீயத்தோடு தான் நாங்கள் படுக்கைக்கு போகணும் என்பதே பலமான கருத்தாக இருக்குது. இப்போ ஒருத்தர் தூக்கம் பேய்த்துட்டு சஹருக்கு எழும்பல்ல, சுபஹுட அதானுக்கு பிறகுதான் எழும்புறார் அப்படி என்று சொல்லி சொன்னால் அவருக்கு தாராளமாக அந்த நோன்பு தொடரலாம். பட்டணி நோன்பா இருக்கும், அவர் தொடரலாம். ஏன்? அவர் தூங்குகின்ற நேரத்தில் நீயத்தோடு தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, தூங்கியிருக்கிறாரு. எனவே அவர் அதை தொடரலாம் என்பது அறிஞர்களுடைய கருத்தாக ஏற்றமான செய்தியாக இருக்குது. அதே போன்று இரண்டாவது ஒரு பகுதி சஹர். சஹர் செய்கிறதுங்கிறது ஒரு நபி வழி. தசஹரு ஃபஇன்ன ஃபி சுஹூரி பரக்கா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஹர் செய்யுங்கள், அதிலே பரக்கத் இருக்குதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். ஏன் சொன்னாங்க? ரெண்டு வகையான பரக்கத் இருக்குது. ஒரு பரக்கத் என்னென்றால் பரக்கத்து சஹர், சஹருக்கான பரக்கத், அந்த சாப்பாட்டில் ஒரு பரக்கத் இருக்குது. ரெண்டாவது பரக்கத் என்னன்னு சொல்லி சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு இருக்கிறாங்களே, எனவே ரசூலுல்லாவை நாங்கள் பின்தொயர்கிறோம் என்கிற ஒரு பரக்கத். இந்த ரெண்டு பரக்கத்தும் அதிலே இருக்கிறது. கட்டாயம் சஹர் உணவுகளை குடும்பத் தலைவர்கள் தயார் செய்து கொடுத்தலும் அதற்காக பெண்கள் ஈடுபடுதலும் என்பது ஒரு புனிதமான ஒரு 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 செயல். எங்களோட இதர காலங்களில் நாங்கள் பகல் உணவு, இரவு உணவு, மற்ற மற்ற உணவுகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட சஹர் உணவுக்கு என்ன செய்யணும், கூடுதலான ஒரு முக்கியத்துவம் வழங்கப்படணும். இந்த சஹர் வந்துட்டு பிற்பட்ட நேரங்களில் செய்யப்படுறது தான் மிக சுண்ணாவுக்கு நெருக்கமானது. சும்மா 2 மணிக்கு போய் 3 மணிக்கு போய் சாப்பிட்றத விட ஃபஜ்ருக்கு நெருக்கமான நேரத்தில் செய்யப்படுவதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி இருக்கிறார்கள் என்பதை புரியணும். மூன்றாவது ஒரு பகுதி சூரத்துல் பக்ராவிலே 184வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் கான மின்கும் மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உஹர். யாராவது நோயாளியாக இருந்தால் அவர் வேறொரு நாளில் அந்த நோன்பை என்ன செய்யட்டும், நோற்று கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போ நோயாளிகள் இந்த நோன்பை இப்படி செய்கிறது. நோய் எங்க ரெண்டு வகையான நோய் இருக்குது. ஒன்று தற்காலிக நோய், இன்னொன்று நிரந்தர நோய். இப்போ தற்காலிக நோய் என்கிற பொழுது அவருக்கு அந்த நோன்பை விடுறதுக்கு அவருக்கு அனுமதி இருக்குது. கஷ்டமாக இருக்குது, காய்ச்சல் அல்லது மூச்சு கூடிட்டு ஏதோ, அவர் வந்துட்டு அந்த நோன்பை விடலாம். ஆனால் அவர் கட்டாயம் என்ன செய்யணும், கலா செய்யணும். வேறொரு நாளில் அது மீது அவர் கட்டாயப்படுத்தப்பட்ட நோன்பு அவர் கலா செய்யணும். அதுவே ஒரு நிரந்தர நோயாளி, இதிலிருந்து அவர் மீளவே முடியாது என்று முத்திரை குத்தப்பட்டவர் அல்லது வயோதிபத்தின் உச்சத்தை தொட்டவர், இவர்களை பொறுத்தவரைக்கும் இவங்களால கலா செய்யலாமா? செய்ய இயலாது. இவங்க என்ன பண்ணணும் என்றால், குர்ஆன் அல்லாஹு தஆலா சொல்றான், ஹதீதுகளில் வழிகாட்டல் வருது, ஒரு நோன்புக்கு ஒருவருக்கு உணவளிக்கணும். அப்போ 30 நோன்புன்னு சொல்லி சொன்னால் 30 பேர் 29 என்றார், 29 பேருக்கு அவர் என்ன செய்யணும்? உணவளிக்க வேண்டும். எங்கட வாப்பா, எங்கட உம்மா, எங்கட உம்மம்மா, வயதான முதிர்ந்தவர்கள், நோன்பு நோட்கவே முடியாது அல்லது படுத்த படுக்கையில் இருப்பவர்கள் என்றால் அவர்கள் விடயத்தில் மிக கவனமாக நாங்கள் இருந்து கொள்ளணும். இந்த விஷயம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இப்போ சில நேரம் எங்கட உம்மா அம்மா மாதிரி இருப்பாங்க, கடுமையான வயசாக இருக்கும், அவங்களோட அந்த பேணுதல் அந்த டைமு நோன்பு பிடிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லணும் என்றால், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதிகமான ஹதீதுகளை அறிவித்த சஹாபாக்களில் ஒருத்தர். அவர் வயோதிப டைம்ல கிட்டத்தட்ட 2 வருஷம் நோன்பு நோட்கல்ல. 2 வருஷம் எவ்வளவு பேணுதலாக வாழ்ந்தவர், ரசூலுல்லாவினால் பிரத்யேகமாக சிறப்பிக்கப்பட்ட நபித்தோழர். ஆனாலும் அவர் 2 வருஷம் அந்த நோன்பை நோட்காமல் அதற்கு பகரமாக என்ன செய்கிறார்? அந்த ஒருவர் வீதம் அந்த நோன்புகளை கணக்கிட்டு உணவளிக்கிறார்கள். எனவே உணவை பொறுத்த வரைக்கும் உலமாக்கள் சொல்லுவாங்க, இந்த சகோதரர்கள் ஒரு அதாவது 1125 கிராம், அதாவது கிட்டத்தட்ட 1.25 கிலோ அரிசி என்ன செய்யணும், கொடுக்கணும். அரிசாகவும் கொடுக்கலாம், உணவாகவும் கொடுக்கலாம். கணக்கிட்டு கொள்வதற்கு என்னது 1.25 கிலோ அரிசி ஒரு நாளைக்கு. அப்போ அதிலிருந்து 29 30 கணக்கிட்டு அந்த அரிசிகள் வழங்கப்படணும் என்பதை புரிந்து கொள்ளணும். அது ரமலான் கடைசியிலும் கொடுக்கலாம், ஆரம்பத்திலும் கொடுக்கலாம், அவரவரின் வசதிகளுக்கேற்றால் போல் அதை செய்து கொள்ளலாம் என்பதை புரிஞ்சு கொள்ளணும். அடுத்த ஒரு பகுதி நோன்பை விடுபவரை பொறுத்த வரைக்கும் பிரயாணம். இப்போ இன்றைக்கு பிரயாணம்ங்கிறது பெரிய ஒரு கஷ்டம் இல்லை. ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபித்தோழர் வாராரு, சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், பிரயாணம் என்னால் நோன்பு நோட்க இயலும், எனக்கு அந்த பிரயாணத்தில் நோன்பை விடணுங்கிற தேவைன்ற உடம்புக்கு இல்லை அப்படிங்கிறாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன் ஷிஅ்த ஃபசும் வ இன் ஷிஅ்த ஃபஃப்திர், நீங்க விரும்பினா நோன்பை தொடருங்க, விரும்பினா நோன்பை விடுங்க. நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்குது நோன்பை பிடிக்கணுமெண்டு நினைச்சா பிடிங்க, இல்லை நான் விடணுமெண்டு நினைச்சாலும் என்ன செய்யலாம், விட்டு கொள்ளலாம். பிரயாணத்திற்கு அந்த அனுமதி இருக்குது. ஆனால் அதை கலா செய்யணும். இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களோட சமூகத்தில் பெண்கள் பெரும்பாலும் கலா செய்வதில் மிச்சம் உறுதியாக இருப்பாங்க. இந்த அவங்க அதுக்கு பழகி கொண்டாங்க, அவங்களுக்கு இயல்பாகவே நோன்பை விடுகிற ஒரு விஷயம் இருக்கிறதால. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நோன்பு விட்டால் எங்களுக்கு கலா செய்கிற எத்தனை நோன்புங்கிறது மறந்துடும்.
ஆண்களை பொறுத்த வரைக்கும் அப்படியான ஒரு சூழல் இருக்கிறத பார்க்குறோம். பிரயாணிகள் அந்த நோன்பை விடலாம், ஆனால் அவர்கள் கலா செய்யணும் என்பதை புரிந்து கொள்ளணும். இப்போ சில நேரங்களில் ஒருத்தருக்கு வந்துட்டு டிரைவிங் பண்ணுறதே தொழிலாக இருக்கும். கொழும்பு ரூட் ஓடுறது, லொரி ஓடுறது, இவங்கெல்லாம் நோன்பை விடுதல் என்கிற அனுமதி அவர்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த அனுமதியை எடுத்துக்கொண்டால் கலா செய்கிறது எந்த காலம் என்கிற ஒரு சுமையும் இருக்குது. அவைகளை கருத்தில் கொண்டு இந்த விடயங்களில் நாங்கள் நடந்து கொள்ளணும். அதே போன்று பெண்கள் மாதவிலக்கு ஏற்பட்டால் அவங்க என்ன செய்யலாது, நோன்பை பிடிக்க இயலாது. அவங்க அதிலிருந்து தூய்மையான பிறகு பிடிச்சு கொள்ளணும். விடுபட்டத்தை வேறொரு மாதத்தில் கலா செஞ்சு கொள்ளணும். அதே நேரம் இப்போ நவீன கால வசதிகளில் டெப்லெட் போடுவாங்க. அந்த அந்த மாத விலக்கை அந்த மாதம் மாத்திரம் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும், இபாதத்தில் முழுவதுமாக மூழ்கி இருக்க வேண்டும் என்கிற நன்னோக்கத்துக்காக அதை பயன்படுத்துகிற ஒரு வழக்கை பார்க்குறோம். இதை பொறுத்த வரைக்கும் நவீன காலத்தில் வாழ்ந்து மரணித்த ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிறாங்க, இது அவ்வளோ ஆரோக்கியமான விஷயம் அல்ல என்கிறாங்க. ஏண்டா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உம்ராவில் ரசூலுல்லாவோட இருக்கிறாங்க, ரசூலுல்லாவோட மனைவி, அவங்களுக்கு மாத விலக்கு ஏற்பட்டது. அப்போ அழுது டீக்கிறாங்க, மதீனாவில இருந்து உம்ரா செய்ய மக்காவுக்கு வந்திருக்கிறோம், இந்த டைம் பார்த்து இது நடந்துட்டேன்னு சொல்லி கவலையில் அழுகிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, இது ஆதமுடைய பெண்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிற ஒன்று, அழக்கூடிய ஒரு விஷயம் அல்ல இது அப்படி என்று சொல்லி அவர்களை ஆறுதல் படுத்துகிற இந்த செய்தியை வச்சு இமாம் அவர்கள் என்ன சொல்கிறாங்கண்டா, இதை வந்துட்டு இப்படி எடுத்துக்கொள்றது அவ்வளவு நல்லமல்ல, இது இயல்பாகவே இருக்கிற ஒன்று, வேறொரு தினங்களில் அவங்க அதை கலா செய்து கொள்வதுதான் மிச்சமேற்றமானது. விசேடமாக இந்த மருந்து மாத்திரைகள் நவீன காலத்தில் தொடர்ச்சியாக இது பாவிக்கப்படுகிற நேரத்தில் உடலுக்கும் சில கெடுதிகள், கருத்தரிப்புகளில் சில தாமதங்கள் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது துறை சார்ந்தவர்களை அறிந்தவர்கள். ஆனாலும் உலமாக்களிடத்தில் இது வந்துட்டு பெரிய ஒரு இதை பயன்படுத்துவது அவ்வளவு ஊக்கமான ஒரு செயலாக யாரும் சொல்லவில்லை என்பதை புரிந்து கொள்ளணும். அதே போன்று இன்னும் ஒரு விஷயம், இப்போ பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க, அவங்க இந்த நோன்பை எவ்வாறு செய்து கொள்வது? இப்போ பின்னாடி சில விஷயம் வரும், அது முக்கியமாக தேவையான விடயங்கள். இப்போ பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், கர்ப்பிணி தாய்மார்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு நோயாளிகள் தான். மூன்று கருத்துக்களை உலமாக்கள் சொல்றாங்க. ஒரு சாரார் அவங்க பாலூட்டுகின்ற காலம் முடிந்த பிறகு அல்லது கர்ப்பிணி பிள்ளைகளை பெற்றெடுத்த பிறகு கலா செய்யணும் என்கிற கருத்தை சொல்றாங்க. இன்னொரு சாரார் சொல்றாங்க, ஒரு பாலூட்டக்கூடிய தாய் அல்லது கர்ப்பிணி தாய் தன்னை பயந்து அந்த நோன்பை விட்டிருந்தால் அவங்க கலா செய்யணும். பிள்ளை உடைய ஆரோக்கியத்தை பயந்து அந்த நோன்பை விட்டிருந்தால் கலாவும் செய்யணும், ஃபிதியாவும் என்ன செய்யணும், கொடுக்கணும். ஃபிதியாண்டா ஒரு ஏழைக்கு சாப்பாடு. மூன்றாவது கருத்து சொல்றாங்க, அவங்களுக்கு வந்துட்டு கலா கிடையாது என்கிற கருத்தை இன்னும் சில அறிஞர்கள் சொல்றாங்க. இதுல மிக மிக பிரபல்யமான பல அறிஞர்களின் கருத்து என்னன்னு சொல்லி சொன்னால், அவங்க கலா செய்யணும். ஏனென்றால் அவங்க ஒரு தற்காலிக நோயாளிகள், அவங்களால முடியுமாக இருந்தால் அதே நிலையில் அவர்கள் நோன்பை என்ன செய்யலாம், தொடரலாம். ஆனால் முடியாது, பிள்ளைகளுக்கு பாதிப்பு, தனக்கு பாதிப்பு என்கிற நேரத்தில் தாராளமாக நோன்பை விடலாம். ஆனால் கலா செய்யணும் என்பதுதான் பிரபல்யமான கருத்தாக இருக்குது. இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது. ஒரு கர்ப்பிணி பெண் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட பால் ஊட்டுதல் என்பது ஒரு வருஷமோ 2 வருஷமோ, இப்போ எல்லாம் பார்த்தா ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ, அடுத்த குழந்தைக்கு மீண்டும் அவர் கர்ப்பிணியாக மாறலாம். அப்படி என்றால் அவருக்கு 6 வருடமாக வரும். திருப்பி இன்னொன்றாயிடுச்சுண்டா 9 வருஷம். அப்போ 9 வருட நோன்பை கலா செய்தல் என்பது உண்மையில் என்னது, கஷ்டமான சுமையான ஒரு விஷயமாக மாறும். இது எல்லோருக்குமான பொதுவான விஷயம் அல்ல. அடிப்படையை புரிந்து கொள்ளணும். கலா செய்வதுதான் மிக மிக ஏற்றமானது பலர் அறிஞர் பெருமக்களின் கருத்து. அதே நேரத்தில் ஒரு தர்ம சங்கடமான ஒரு அசாதாரண சூழ்நிலைக்கு உள்ளான இப்படியான சூழல்களை சந்தித்த பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மாற்று வழிகளை, அந்த 2ஆம் 3ஆம் கருத்துகளில் சொல்லப்பட்ட வழிகளை கையாண்டு கொள்ளலாம். வல்லாஹு அலம், அல்லாஹ்வே மிக அறிந்தவன். அதே போன்று நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள், இதை பொறுத்த வரைக்கும் இப்போ உண்றது, பருகிறது, மனைவியோடு இணைந்திருத்தல் என்பன நோன்புகளை முறிக்கக்கூடிய அம்சங்கள் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் மறந்து போய் உண்டை சாப்பிட்றோம். அது பெரும்பாலும் சிலர் நல்லா சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு பிறகு தான் நினப்பு வரும். அப்படி வந்தால் கூட அவங்களுக்கு என்னது, நோன்பு முறியாது. இப்போ வது செய்யக்க தண்ணி அப்படி வேகம் அடிக்கும், தண்ணியும் நாவெல்லாம் காஞ்சி போயிருக்கும். ஒரு எங்களை அறியாமலே ஒரு சொட்டென்ன செஞ்சிடும், உள்ள பேத்திரும். நோன்பை அதை எந்த வகையிலும் என்ன செய்யாது, பாதிக்காது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் அகல நாசியன் வஹுவ சாயிம், அவர் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு மறந்து சாப்பிடுகிறார், மறந்து குடித்து விட்டார் என்றால் அவருக்கு அல்லாவே உணவளித்தான், நோன்பை அது எந்த வகையிலும் பாதிக்காது. அல்லாஹு தஆலா அடியார்கள் மீது கொண்ட கருணை. எனவே இந்த விஷயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கணும், பதற தேவையில்லை, பதட்டப்பட தேவையில்லை. அதே போன்று இன்னொரு அம்சம், இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு ஆண்மகன் குளிப்பு கடமையானால் நோன்பு என்ன செஞ்சிரும், முறிஞ்சிரும். இப்போ தூக்கத்தில் இருக்கிற நேரத்தில் அவர் ஏதோ ஒரு வகையில் அவருக்கு குளிப்பு கடமையாகிறது அப்படி என்றால் அந்த நேரத்தில் அவருடைய நோன்பு என்ன செய்யாது, முறியாது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டல் என்பதை புரிந்து கொள்ளணும். அதே போன்று இன்னொரு அம்சம், வாந்தி எடுக்கிறது. இதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மன் தரஅஹுல் கை ஃபலைஸ அலைஹி கதா, யாருக்கு வந்துட்டு இந்த வாந்தி வந்தா அவருக்கு கலா இல்லை, நோன்பு முறியாது. ஆனால் ஒருவர் அவராக வாந்தி எடுக்கிறாரு. இப்போ இந்த காலத்தில் அது குறவோ, அந்த டைமில் அது ஒரு வைத்திய முறையாக கூட இருந்திருக்கலாம். உடலுக்கு வந்துட்டு பொருத்தமில்லாத சாப்பாடுகளை சாப்பிட்ட நேரம் சக்தி ஒன்று எடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குமென்ற மாதிரி உணர்கிற நேரத்தில் விரல ஓட்டியோ இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் சக்தி எடுக்க பார்க்கறது. இப்படி சக்தி எடுத்தால் நோன்பு என்ன செய்யும், முறியும். தானாக வருகிற சக்திகள் நோன்பை முறிக்காது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி இரத்தம் வெளியாகிறது. சும்மா ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், பிளேட்டின் ஒன்று பட்டுட்டு ரத்தம் பெறுது, அல்லது ஒரு காய்ச்சல் உண்டு, பெரிய காய்ச்சல் இல்லை, அவர் நோயாளி என்றால் நோன்பை தாராளமாக விடலாம், ஆனால் தொடர்ற அளவுக்கு அவர் சக்தி இருக்குது, பிளட் ஒன்று கொடுத்து அதை செக் பண்ணணும்னு நினைக்கிறாரு, தாராளமாக என்ன செஞ்சு கொள்ளலாம், பிளட் கொடுக்கலாம். இந்த சிறிய இரத்தங்கள் எந்த வகையிலும் எங்களுடைய நோன்பை பாதிப்பு செலுத்தாது என்பதை புரிஞ்சு கொள்ளணும். அதே நேரம் வேண்டுமென்று ஒருத்தர் வந்துட்டு இரத்தம் எடுக்க பார்க்குறாரு அப்படி என்றால் அது ஆபத்தானது. அப்படி இல்லாமல் சும்மா ஒரு வேலை செஞ்சிருக்கிறோம், சிறிய சிறிய காயங்கள், இரத்தங்கள், இரத்த பரிசோதனைக்காக இரத்தம் கொடுத்தல் எல்லாமே எங்களுடைய நோன்பை பாதிக்காது. அதே நிலையில் அவர்கள் நோன்பை தொடரலாம் என்பதை புரிந்து கொள்ளணும். அதே போன்று இன்னொரு விஷயம், பல் துலக்கிறது. இப்போ நாங்கள் படிக்கிற டைமில் பழைய காலங்களில் நோன்பாளி பல் துலக்கிறதுல கொஞ்சம் கடுமை காட்டுவாங்க, அது தவறு. பல் துலக்குதல் இன்றைக்கு வந்துட்டு எல்லாமே அதில் ஒரு இனிப்போ கசப்போ ஏதோ ஒன்று இருக்கும். நாங்கள் பல் துலக்கின்ற பாவிக்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மிஸ்வா குச்சிகள் என்ன செஞ்சாங்க, அதுக்கும் ஒரு ருசி ஒன்று இருந்திருக்குது.
அந்த ருசி உள்ளுக்கு போனா தான் பிரச்சனையே தவிர பல் துளக்குதல் வளமையை போன்று தாராளமாக பல்லை துளக்கிக் கொள்ளலாம். பெண்கள் உணவின் ருசி என்ன செய்யலாம், பார்த்து கொள்ளலாம். நாக்குக்கு ருசி வாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது தொண்டைக்கு இறங்காத வரைக்கும் பாதுகாப்பாக இருந்து கொள்ளணும் என்பதை புரிந்து கொள்ளணும். அதே போன்று இப்போ இந்த சீனி சுகர் நோய் உள்ளவங்க இன்சுலின் பாவிப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நவீன கால அறிஞர்கள் சொல்றாங்க, இது வந்துட்டு நோன்பை பாதிக்காது, நோன்பை முறிக்காதுன்னு சொல்றாங்க. இது நோன்பை முறிக்காது. அதே மாதிரி ஒரு காயப்பட்டுட்டோம் அல்லது ஒரு அடிபட்டுட்டு பாம் ஏதாவது ஒன்று பூசுறோம், அத்தர் பாவிக்கும், அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுடைய நோன்பை எந்த வகையிலும் பாதிக்காது. மூச்சுள்ளவங்க இன்ஹீலர் பாவிப்பாங்க, அடிச்சு விடுவாங்க வச்சு, அதுவும் என்ன செய்யாது, அது ஒரு உணவல்ல, அது உள்ளத்தோடு இதயத்தோடு நிற்பது, அது ஒரு பானமோ அல்லது உணவோ அல்ல என்பது அறிஞர் பெருமக்களுடைய கருத்து. இவையெல்லாமே நோன்பை முறிக்காது என்பதை புரிந்து கொள்ளணும். அதே போன்று இப்போ கிட்னி வருத்தம் உள்ள ஒருத்தர் டயாலிசிஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் ஷேக் பின் பாஸ் ரஹ்மஹுல்லா அவங்க சொல்கிறாங்க, நவீன காலத்தில் வாழ்ந்து மரணித்த முக்கியமான ஒரு அறிஞர், அவர் வந்துட்டு தாராளமாக செய்து கொள்ளலாம், அவருடைய நோன்பை அதை என்ன செய்யாது, பாதிக்காது, முறிக்காது என்பதை சொல்கிறாங்க. அவங்க தாராளமாக அவருடைய இந்த மருத்துவ சிகிச்சையை செய்யலாம், நோன்பு முறியாது என்பதை புரிஞ்சு கொள்ளணும். அதே போன்று ஒரு வலியினால் வருகின்றவர்கள் பின்பக்கம் ஒரு டெப்லெட் ஒன்றை வச்சுடுவாங்க, அதுக்கு வச்சுடுவாங்க, அது வந்துட்டு பாவித்து கொள்ளலாம், நோன்பை அதை என்ன செய்யாது, முறிக்காது என்கிற செய்தியை ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறாங்க. தாராளமாக இவைகளை பயன்படுத்தி கொள்ளலாம். இதய நோய் உள்ளவங்க நாக்குக்கு கீழே ஏதோ ஒரு டெப்லெட் ஒன்று வைப்பாங்க, அந்த டெப்லெட்டும் வச்சு கொள்ளலாம், அது நோன்பை முறிக்காது என்கிற கருத்தை நவீன காலத்தில் வாழ்ந்து மரணித்த வாழ்ந்து கொண்டிருக்கிற அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த காதுக்கு, கண்ணுக்கு, மூக்குக்கு ட்ராப்ஸ் ஏதாவது ஊற்றுவாங்க. இப்படி ஊத்துறது வந்துட்டு நோன்பை என்ன செய்யாது, பாதிக்காது. தாராளமாக இதை தேவைப்படுகிற நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம் என்கிற கருத்தை அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க. எனவே இப்படியான விடயங்கள் எல்லாமே எங்களுடைய நோன்பை பாதிக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த ரமலானை மிகச்சிறந்த ஒரு ரமலானாக, உயிரோட்டமுள்ள ஒரு ரமலானாக, வளமை போன்ற 30இல் 20இல் ஒன்றாக அமைந்து விடாமல் இது எங்களுடைய கடைசி ரமலானாக இருக்கலாம். மிகச்சரியான முறையில் வாழ்ந்து இந்த ரமலானை உயிரோட்டமாக பிடித்து இபாதத்துக்களினால் அலங்கரித்து வாழக்கூடியவர்களாக, எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு ரமலானாக இதை ஆக்கி அருள்வானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம்.